குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நன்மை தீமை ரெண்டையுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன வழிபாடு, என்ன பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்குள்ள புதன் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. புதன் பகவான் ராசிக்குள்ள இருந்தால் திக்பலம் அப்படிங்கிற ஒரு பலத்தோடு இருக்க இருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், இந்த வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி தான் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகியிருப்பார். ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை. இதுதான் இந்த மாதத்துல இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல வைகாசி மாதம் நான்காம் தேதி எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த ராகு கேது பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க வைகாசி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று. இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு லாப ராகுவா இருக்காரு, குருவினுடைய பார்வை பெற்ற ராகுவாகவும் இருக்கார். ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்கு. ராகு கேது பயிற்சியை பற்றின தனி பதிவு கொடுத்துருக்கேன், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, பார்த்து பயன்படுத்திக்கங்க. இதுதான் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. வைகாசி பதினேழு அன்றைக்கு சுக்கிர பகவான், இது நாள் வரைக்கும் உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்க ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சுக்கிர பெயர்ச்சியானது நடக்கிறது. வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டு கிரகங்களினுடைய நகர்வு இருக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல சிம்ம ராசிக்குள்ள செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி பலம் இல்லாமல் இருந்தது, நான்காம் இடத்துல நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப அந்த அமைப்பு மாறுது. இப்ப அந்த அமைப்பு மாறுது. உங்களுடைய ராசி அதிபதி பூர்வ புண்ணியத்தை அள்ளித்தரக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்துல போய் அமர்றாரு.
நம்ம என்னென்னவெல்லாம் நினைக்கிறோமோ, நம்மளுடைய ஆசைகள் என்ன, அதை எப்படி நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்மளை இழுத்துட்டு போகிறது, நம்ம செய்த நன்மை தீமைகளை நிறைய நன்மைகளை அனுபவிக்க அனு அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னா அது ஐந்தாம் பாவம். ஸோ அந்த பாவத்துக்குள்ள ராசி அதிபதி போவதே ரொம்ப மேலான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மூன்றாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு சூழல், ஆட்சி பலம் அடைகிறார். இது ரெண்டாவது நன்மை. இப்போ மேஷத்துக்கு இந்த மாசத்துல எப்படி இருக்குன்னு கேட்டுட்டா ஏறத்தாழ எல்லாமே நன்மைகளாகவே நடக்க இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் குறைகள் இருக்கு. என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துருவோம். இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்றது உங்களுக்கு உறுதியாக நடக்கும். அப்படி அந்த தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்துலையும் நான் சொல்றது நடக்கும். பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் கொடுத்துறாது. தசாபுத்தியாக இருந்ததுன்னா மிகப்பெரிய சேஞ்சஸ் லைஃப்பில் கொடுக்கும். டீட்டெயில்டாக ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV. நான் குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. ஏன்னா நம்ம வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால நண்பர்கள் அதை காப்பி பண்ணி அவங்க சேனலில் போஸ்ட் பண்ணிடுறாங்க. அதில் நம்பர் எதுவும் கொடுக்கறதில்ல. ஸோ அந்த கன்ஃபியூஷன் வேணாம் அப்படின்னு தான் இடையில சொல்கிறேன். இல்லைனா ஃபஸ்ட்டு எடுத்ததையும் கட் பண்ணிவிட்டு அவங்க வீடியோ போட்டுடுறாங்க. ஓகே, இப்போ சூரியன் சூரியன் உங்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறாரு. இந்த மாதம் முழுக்க ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியில தான் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு சூழல். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்தை அள்ளித்தரக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். இதற்கு முன்பு சூரியன் ராசிக்குள்ள இருந்தாரு. கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் கோபமா, கொஞ்சம் ஆக்ரோஷமா, கொஞ்சம் ஈகோவா, கொஞ்சம் கர்வமா இருந்துட்டீங்க. ஆனா இந்த மாதம் அப்படி இருக்க போறது கிடையாது. இந்த மாதம் எல்லா மேசராசி அன்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு மூணு விஷயத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்துருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அது சக்சஸ் ஆக போகுது. முதல்ல குழந்தை பேரு, இரண்டாவது திருமணம் இன்னும் ஆகலை, திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் செய்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது, மூன்றாவதா குடும்பம் விருத்தி ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகளை செய்யும்போது கண்டிப்பாக பின்னாட்களில் நல்லதொரு பாசிட்டிவான ரிசல்ட்டை உங்களால் எதிர்பார்க்க முடியும். அதற்கு ஒரு சின்ன வழிபாடு மட்டும்தான், ஸ்பெஷலாக மேஷத்துக்கு மட்டும்தான் அதை சொல்கிறேன். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு தினமும் போங்க. ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டும் போட்டு சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வைகாசி ஒன்றுலேருந்து வைகாசி கடைசி வரைக்கும் இந்த மாதம் முழுக்க இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக எவ்வளவு தடை இருந்தாலும் புத்திர பேரில் நிவர்த்தி ஆகும். குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்.
கல்யாணம் இல்லையா, கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதே நேரத்தில் அதே நேரத்தில் உங்களுக்கு குடும்ப விருத்தி இல்லை, குடும்பம் பிரிஞ்சிருக்கு, அப்பா பையன் ம அம்மா மனைவி குழந்தைகள் எல்லாம் ஆளுக்கு ஒரு திசையாக இருக்கும், நவகிரகங்கள் மாதிரி ஆளுக்கு ஒரு திசையாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுவும் சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழலை இந்த வழிபாடுவானது அமைச்சு கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக செய்யணும் இந்த வழிபாட்டை. முப்பது நாளும் இந்த வழிபாடை செய்யணும். ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் மட்டும் போட்டால் போதும். நிறைய பேர் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும்போது அவங்களுக்கு குழந்தை பேரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நிறைய பேர் இதை நான் சொல்லி செய்திருக்காங்க, பயனடைஞ்சிருக்காங்க. பொது வழியிலையும் இப்போ சொல்கிறேன், பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய உங்களுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது எவ்வளவு ஸ்ட்ராங் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உணருவீங்க. எப்படின்னா உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை, உங்களுடைய முன்னோர்களினுடைய பெருமையை மற்றவர்கள் பேச நீங்கள் கேட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உண்டு. உங்களுடைய பேச்சிற்கு மற்றவர்கள் மரியாதை தரக்கூடிய விதமாக இந்த மாதம் அமைகிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த எல்லா விதமான தடைகளும் படிப்படியாக குறைவதை நம்மால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், எங்கிட்ட இவ்வளோதான் அமௌண்ட் இருக்குது, நான் இவ்வளோதான் சேர்த்து வச்சுருக்கேன், எங்கிட்ட இவ்வளோதான் சொத்து இருக்குது, என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்னு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆக்சுவல் அசட், ஆக்சுவல் பணம் உங்ககிட்ட இவ்வளோதான் இருக்குங்கிறத வெளிப்படையாக பேசாதீங்க. அதை பேசுறதுனால பின்னாட்களில் அதனால தொந்தரவுகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் போவதற்கு கூட இந்த வெளிப்படையான பேச்சு ஒரு காரணமாக மாறிவிடும். அப்போ மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை மேக்சிமம் வெளிப்படுத்தாம எங்க என்ன தேவையோ அதை மட்டும் சொன்னா போதும். மறைக்கணும் அப்படின்னு சொல்லல, சொல்லாம இருக்க சொல்றேன், அவ்வளவுதான். தேவையான நேரத்துல தேவையான சூழ சூழல்ல எல்லாத்தையும் சொல்ல முடியும் நம்மளால. அதற்குண்டான சூழ்நிலை வரட்டும். காலத்தே பயிர் செய்யணும்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் இங்கே சொல்ல விரும்பினேன். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. யாராவது வேலைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க, வேலை கிடைக்காம இருக்கு, ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் அடுத்த கட்ட உயரத்தை நோக்கி செல்வதற்குண்டான முக்கியமான சில காரியங்கள் இந்த மாதம் வைகாசி மாதம் மேசராசிக்கு கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். தந்தையின் மூலமாக எதிர்பாராத பொருளாதார உதவிகளை நீங்கள் பெறுவீர்கள். அதே போல உங்களுடைய குழந்தை உங்கள் பெயர் சொல்லும் விதமாக நடந்து கொள்ளும். இன்னாரு குழந்தை தான் இவங்க அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இவரோட அப்பா தான் மேசராசிக்காரங்க நீங்க அப்படிங்கிறத மற்றவங்க வாயால் பேச வைக்கும். அதாவது அவங்களுடைய குலப்பெருமையை, பெரியவங்களும் சரி உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்களும் சரி, உங்களுடைய குலப்பெருமையை நிலைநாட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் அதை ஏற்படுத்துது. அது உங்களுக்கு வாய் வழி செய்தியாக வரும். இது வரைக்கும் ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் இருந்துட்டு இருந்தது, ஒரு சாப்பிட்றதுல ஒரு கான்சியஸ் இல்லை, கொஞ்சம் ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்ருக்கீங்க, இல்லை நல்ல எண்ணம் இல்லாத நபர்களோட பழகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாம் மாறப்போகுது. ஒரு மெடிடேஷன் இல்லை, யோகா இல்லை, இல்லை வாக்கிங் போக மாட்டோம் அப்படின்னா இப்போ அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஒரு ரொட்டீனாக நம்மளுடைய பழக்க வழக்கங்களை சில மாற்றங்களை செய்யணும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும், அது மற்றவர்கள் நம்மளை போற்றும் விதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இந்த வைகாசி மாதம் உங்களுடைய பழக்க வழக்கத்திலையும் மாற்றத்திலையும் உங்களுடைய முக தோரணையுமே மாற்றிடும். இதுக்கு முன்னாடி ரொம்ப கொஞ்சம் இருட்டடைஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப பளிச்சுன்னு மாறிடுவீங்க, தெளிவாயிடுவீங்க. உங்கள் முகத்தை பார்த்தாலே மனசுக்குள்ள என்ன இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்றீங்க, என்ன பாசிட்டிவா நினைக்கிறீங்க, நெகட்டிவ் தெரியாது, என்ன பாசிட்டிவா நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க முகத்துல தெரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப கிளியர் மைண்ட் செட் இருக்கும். நம்ம சொல்லாமலே அடுத்தவங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுடைய முக பாவனைகள் இருக்கும். நம்மளை பார்த்தாலே விரும்பி பேசுவாங்க. இந்த காலகட்டம் ஒரு தேஜஸ் வந்துடும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ இதுதானே ஒரு திருமணத்துக்கோ ஒரு நல்ல காரியங்களுக்கோ இந்த ஒரு ஒரு கூறு தான் தேவை நம்மளுக்கு. ஸோ அந்த அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது. அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது இந்த காலகட்டம் தீர்த்துக்கலாம். ஒரு மானியம் வாங்கணும், ஒரு கவர்மெண்ட் டையப்பட பேங்க்ல ஒரு லோன் கேட்கணும், லோன் வாங்கணும், பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது சார்ந்த விஷயங்களுக்கு அரசாங்க உதவிகள் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழி ஆதாயமும் இந்த காலகட்டம் உருவாகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அரசாங்கம் அரசியலில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக, ஒரு நல்ல பழக்க வழக்கம் மிக்க ஒரு நபராக, குடும்பத்தில் ஒருவராக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு யாரோ ஒருத்தருக்கு, உங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு வந்து அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களோ அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ உங்க குடும்பத்தில் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்ல பேர் கிடைக்க போகுது. சரியா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் எடுத்து சொல்லுது அப்படிங்கிறத நம்ம கிளியராக சொல்லிடலாம். சரி, ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னா பேச்சில் வேகம் அதிகமாக இருக்கும், விவேகம் குறைஞ்சு போயிடும். நான் முன்னாடியே சொன்னேன், மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை கட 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 கடன்னு பேசிடாதீங்க. உங்கள் உங்கள் கையில் எவ்வளோ இருக்குது, உங்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் ஓப்பனாக சொல்லிடாதீங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த சூரியன் இரண்டாம் இடத்து சூரியன் அதெல்லாம் சொல்ல வைக்கும்.
இப்போ அந்த இடத்துக்கு எந்த அளவு நம்ம கண்ட்ரோல்டாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது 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 அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களுக்குள்ள ஈடுபடக்கூடாது. என்னன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா நம்ம சொல்றதை தான் கரெக்டு அப்படிங்கிறத நம்ம உணருவோம். ஆனால் அதே விஷயத்த மற்றவங்களும் உணரணும் அப்படிங்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம விஷயம் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ இது கரெக்டு, அதை நீங்கள் சொல்றீங்க. ஆனால் அடுத்தவனும் அதை கரெக்டுன்னு சொல்லணும்னு நினைக்காதீங்க. அதுக்காக வாக்குவாதம் பண்ணாதீங்க. விவாதம் வாக்குவாதம் வேண்டாம். அப்படி வாக்குவாத விவாதம் பண்ணும்போது உங்களுடைய கருத்திற்கு மதிப்பில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்போ குழந்தை பேரு, திருமணம், குடும்பம் விருத்தி ஆகிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் சூரியனால் நடக்க இருக்கு. நல்ல பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பாக அந்த காலகட்டம் உயரும். அது முக்கியமாக அந்த ஸ்டேட் பேங்க்ல, சரிங்களா, சென்ட்ரலைஸ்டு பேங்க் இருக்கு இல்லையா, எல்லா உலக நாடுகள்லையும் இருக்கிற மாதிரி ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசின்னு எல்லா நாடுகள்லையும் இருக்கிற மாதிரியான பேங்க்ல அக்கௌண்ட்ஸ் வச்சு அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னும் அது கூடுதல் அட்வான்டேஜாக காட்டுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமோ சூரிய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் எந்த கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் நான் சொன்னது கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. மே இருபத்தி மூணு பெயர்ச்சி ஆச்சுன்னா ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் தான் அங்கே இருக்கிறாரு. அதாவது இதில் ஒரு ஏழு நாட்கள், அதில் ஒரு ஆறு நாள், பதிமூணு நாட்கள் மட்டும்தான் ரிஷபத்தில் புதன் இருக்குது. இப்போ பதிமூன்று நாட்கள் ரிஷபத்தில் புதன் இருக்கார். இது என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல் ஒன்பது நாள் வைகாசி ஒன்பதாம் தேதி வரைக்கும் புதன் உங்களுடைய ராசிக்குள்ள இருக்கிறார். வேலை இல்லைன்னு யாரெல்லாம் எந்த மேசமெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்ததோ, அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்ததோ, அந்த முயற்சிகள் வீண் போகாது. முதல் ஒன்பது பத்து நாட்களுக்குள்ளேயே வேலை உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே போல வேலை செஞ்சு செய்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்வதற்குண்டான வழிகளை சொல்கிறது. அதே நேரத்தில் காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல சின்னதாக ஒரு தொந்தரவுகளை காட்டுது முதல் பத்து நாட்களுக்கு. முதல் பத்து நாட்களுக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா உடனே அது ட்ரீட்மெண்ட் பண்ண பார்த்துக்குங்க. வயசானவங்களா இருந்தீங்கன்னா. குழந்தைகளெல்லாம் நல்லா படிப்பீங்க, உங்களுக்குமே நல்லா ஐக்யூ பவர் இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். இயல், இசை, நாடகத்துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் பத்து நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இருக்கும். ரொம்ப ரொம்ப யோகமான நாட்களாக இருக்கும். இப்போ அடுத்துதான் அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த இரண்டாம் இடத்துல ஒரு பதிமூன்று நாட்கள் இருக்கிறாருன்னு சொல்லியிருந்தேன். அந்த இரண்டாம் இடத்துல அந்த புதன் இருக்கிறதுனால ஏதாவது நெகட்டிவான்னு கேட்டால் பாசிட்டிவை முதல்ல சொல்லிடுறேன். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை குறைபாடுகளையும் தீர்க்க அந்த புதன் இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. எதுலாம் நீங்கள் பொருளாதாரத்தை வேஸ்ட் பண்ணீங்களோ அதையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த பொருளாதாரத்தை வேஸ்ட் பண்ணாமல் அடுத்த குரோத்தை நோக்கி போகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிச்சு அதை செய்யவும் செய்வீங்க. இப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அந்த புதன் வர்றாரு. இதுக்கு முன்னாடி என்ன தப்பு பண்ணீங்களோ அந்த தப்பையும் சுட்டி காட்டுவார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை மற்றவர்கள் மூலமாக தான் அதை காட்டுவார். கொஞ்சம் கசப்போடு தான் இருக்கும். நீ எல்லாம் பாடம் சொல்கிற அளவுக்கு என்னோட இது ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம நினைக்காம அவங்க சொல்கிற நல்ல கருத்துக்களை கேட்டுக்கிட்டு அடுத்ததான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சரியான பாதைக்கு டியூன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மாமனாருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்குது, மாமனாருக்கு ஏகப்பட்ட செலவுகளை ஏற்படுத்துது. அதே போல் சகோதரத்திற்கு ஜானேர்னா முளைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அந்த பதிமூணு நாட்கள் கொடுத்துருது. தேவையில்லாத புது மாற்றங்களை உங்களுடைய இளைய சகோதரம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் உங்களுக்கு உங்களுக்கு பத்திரப்பதிவு, டாக்குமெண்டேஷனு, பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், அதே போல் உங்களுக்கு நகை ஆபரணம் வாங்கிறது, பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மே மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து மே மா ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது மீறி அது மீறி நான் சொல்கிற நாட்களில் நான் சொன்ன விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு முழு திருப்தியை அளிக்காது. ஒன்றுக்கு இரண்டு வேலையாக மாறிவிடும். செலவுகளும் அதன் மூலமாக அதிகரிக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக மைண்டில் உட்கார வச்சுக்கோங்க. ஸோ அது அப்படி தான் இருக்க போகுது. இது தசாபுத்தி நடக்கு நடக்கல ரெண்டாவது, இந்த புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த வேலைகள் செய்தே தீரும். அதே நேரத்தில் சூரியன் ரெண்டுல இருக்குதுன்னு சொன்னேன், அதே நேரத்தில் புதனும் ரெண்டுல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இது என்ன செய்ய காத்திருக்குன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குடும்பத்துக்குள்ள முன்னாடியே சொன்ன மாதிரி குடும்பத்துக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு கொஞ்சம் ஆக்ரோஷமா பேசுறதுனால வேகம் இருக்கும் விவேகம் இருக்காதுன்னு சொன்னேன். வாக்குவாதம் பண்ணக்கூடாதுன்னு. வாக்குவாதத்தை ஏற்படுத்துவதில் புதன் வல்லவர், நாரதர் மாதிரி எல்லாம் செஞ்சு போட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாராயண நாராயணான்னு போயிடுவார். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்குது. மேஷத்துக்கு மட்டும் இது பொருந்தும். இருக்கிறதுனால கொஞ்சம் வாயை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது நல்லது. ஓகே, அடுத்ததாக சுக்கிரனுடைய நகர்வு. சுக்கிரனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் ஆறாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறாரு. அப்போ ஜூன் ஆறுலேருந்து பத்திரப்பதிவு, documentation, Aadhaar, PAN, cheque book, bank சம்மந்தமான விஷயங்கள், ஒரு அக்கௌண்ட் ஓப்பனிங் இருக்குது, இல்லை ஜுவல் வாங்கணும், வைக்கணும், ஃப்ளச் பண்ணணும், அது கடன் வாங்கணும், இப்படி எந்த காரியமாக இருந்தாலும் சரி இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பின்பு செய்வது உங்களுக்கு சாதகமாக முடியும். கடகடகடகடன்னு அந்த வேலை நடக்கும். ஸோ அதை நல்லா மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்ததா சுக்கிரனுடைய நகர்வு. மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வைகாசி பதினேழாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில் உச்சம் பெற்ற கிரகம் ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ மே முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் ராசிக்குள்ள சுக்கிரன் வர்றாரு. கணவன் மனைவிக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வரும். தான் செய்த தவறை உணர்ந்து, தவறே செய்யலைனாலும் நம்ம மேலே தப்பு இருந்தாலும் உங்களுடைய துணை அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பரவாயில்ல எனக்கு நீ முக்கியம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இந்த காலகட்டம் ரொம்ப பிஹேவ் பண்ணிட்டு இல்லை இல்லை நீ தேடியெல்லாம் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், நீ அதை பண்ணிட்ட இதை பண்ணிட்ட அப்படி அப்படின்ட்டு நீங்கள் விட்டுட்டீங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு அந்த நேரம் இருக்குது. ரெண்டு மாதம் கழிஞ்சு குடும்பம் அப்படிங்கிறது ஒன்று சேருமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்போது எப்பெல்லாம் அந்த மேஷத்திற்கும் ரிஷபத்திற்கும் சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டங்களில் பிரிந்த குடும்பங்கள் நிறைய சேர்ந்துருக்குது. நிறைய மேசராசிக்கு பிரிந்த குடும்பங்கள் சேரக்கூடிய காலகட்டம்னா மேஷத்திலேயோ ரிஷபத்திலேயோ சுக்கிரன் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான். அப்போது அந்த காலகட்டத்தை கரெக்டாக கிராப் பண்ணுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறப்ப ஈகோவை தூக்கி விசிடுங்க. வாழ்க்கை துணை உங்களுக்காக வந்து நிற்க போது அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து புதுசாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அதே போல் நிறைய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் நல்ல ஒரு விருத்தியை பார்க்க முடியும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அவங்களா தேடி வந்து அமைவாங்க. நான் பணம் கட்டுறேன், பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், உன்னோட நாலேஜ் மட்டும் எனக்கு கொடு, எனக்காக ஒர்க் பண்ணி கொடு, நீ ஒரு பார்ட்னராக இருந்துக்கோ, ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்துக்கோ, இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தேடி வரும். ஸோ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும். அதே நேரத்தில் அந்த ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ராசிக்குள்ளே வரும்போது ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான விஷயங்களில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமான விஷயங்களில் நல்லதொரு ப்ராஃபிட் அந்த காலகட்டம் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு, ரொம்ப ரொம்ப உண்டு. அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுமே உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. அப்போ சுக்கிர பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு நல்லதான்னு கேட்டால் இருநூறு சதவீதம் நல்லது. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறத காட்டிலும் மேஷத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்லது மேசராசி. ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பு இங்கே ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, மேசராசின்னு நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ஒரு நாலு மூணு லேடிஸ் நாலு லேடிஸ் இருக்கிறாங்கன்னா அந்த லேடிஸ்களுக்குள்ள உள்நாட்டு போர் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த நாலு பேர்த்துக்குள்ள நாலு பேரும் நாலு விதமாக நினைப்பாங்க. நாலு பேர்த்துக்குள்ளேயும் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் தகராறுகள் நடந்துட்டு இருக்கும். பெண்களுக்குள்ள பிரச்சனையை பெண்களே பண்ணிக்குவாங்க. ஸோ உங்கள் குடும்பத்தில் ரெண்டு மூணு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதை நோட்டீஸ் பண்ணு கண்டிப்பாக பண்ணுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது பெருசாக உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுலேயும் நம்ம ரிலீஃபாகவே இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுது. பெண்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு போர் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட்டு குடும்பமாக இருந்தால் கவனிங்க. அம்மாவும் பொண்ணு மட்டும் இருக்கீங்கன்னா அம்மாவும் பொண்ணுக்குமே இந்த பிரச்சனை வரும். மாமியார் மருமகள் ரெண்டு பேர் தான் இருக்குன்னு ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அந்த பிரச்சனை வரும். நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு பெண்கள் இருந்தீங்கன்னா மேசத்துக்குள்ள கண்டிப்பாக அங்கே பிரச்சனையை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஒருத்தர் சொல்ல இன்னொருத்தர் கேட்காம இருக்கிறதும், நம்ம சொல்கிறத அவங்க கேட்காம இருக்கிறதும், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடணும். அந்த கருத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் அந்த பிரச்சனை வரும்னு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இது நாள் வரைக்கும் நான்காம் பாவத்தில் நீசம் பெற்றிருந்தார். இப்போ வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்துக்கு அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. இதுவும் குழந்தை பிறப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் அதிபதி ஐந்துல இருக்கும்போது மருத்துவ செலவின் மூலமாக குழந்தை அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல இழந்த தைரியம், இழந்த பதவி, இழந்த பெயர் எதுவாக இருந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஐந்தாம் இடம் தொடர்பு வந்தாச்சு ராசிக்கு அப்படிங்கும் போதே தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்குது அப்படின்னு ஈஸியா சொல்லிட முடியும். அப்போ டைட்டிலே தான் வச்சிருப்பேன், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் காலம் அப்படின்ட்டு. மேஷத்துக்கு உறுதியாக அந்த தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நான் சொன்ன மாதிரி சிவ வழிபாடு மட்டும் செய்துட்டு வாங்க. கட்டாயமாக கட்டாயமாக உங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்னென்னவெல்லாம் கிடைக்காம இருந்தோ அத்தனையும் கிடைக்கும். மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை சொல்லியிருக்கேன். எதெல்லாம் உங்களுடைய தேவையோ எல்லாமே பூர்த்தியாகும். குறிப்பாக சொல்ல போனால் மே மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அங்கே ஆல்ரெடி கேது வந்துட்டார். அஞ்சாம் இடத்துக்கு கேது வந்தாச்சு. அப்படிங்கும்போது வீண் பிடிவாதம் மேசராசிக்காரங்க தவிர்க்கணும். அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க. வீண் பிடிவாதத்தை தவிர்க்கணும். அதே நேரத்தில் பல்லு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பல்லு சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா அந்த நல்லா வாய் கொப்பளிச்சுடுங்க. அந்த குச்சி இதெல்லாம் வச்சுட்டு போட்டு நோண்டிட்டு இருக்க வேண்டாம், அதை புண்ணாயிடும். சரிங்களா? பல்லை எடுக்கிற மாதிரி இருக்கும், பல்லு வலியாகும், வீக்கமாகும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மேஷத்திற்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் சரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பிடிவாதம் வேண்டாம். கொள்கை பிடிப்பு, உங்களோட உங்களுடைய கொள்கை இதுதானே, இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி நீங்கள் மட்டும் இருக்கலாம். எல்லாத்துக்கிட்டே அது எதிர்பா எதிர்பார்க்காதீங்க. அதை நல்ல மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. அதே நேரத்தில் தீர்க்கவே முடியாதுன்னு நினைச்ச மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று சிம்பிள் சொல்யூஷனாக சிம்பிளாக யோசிச்சு சிம்பிளாக பிளான் பண்ணி மிகப்பெரிய பிரச்சனையை எளிமையாக தீர்க்கக்கூடிய காலகட்டமும் வந்தாச்சு மேஷத்துக்கு. ஓ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமான நெகட்டிவ்களும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழினா முன்னாடியே சொன்ன மாதிரி சிவ வழிபாடு செய்துட்டு வரணும். கண்டிப்பாக மேஷம் மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்தை சந்திச்சே தீரும். இந்த காலகட்டம் உறுதியாக நடக்கும்.
மேலும் மேசராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.